மனதை தொட்ட பதிவு. மனைவி, என்னங்க உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்க போனீங்களே, என்ன ஆச்சு? அதெல்லாம் சேர்த்தாச்சு. எங்க அம்மா சொன்னது சரிதாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க தங்கமானவங்களாம், ஆம்பளைனா உங்களை போலதான் இருக்கணுமா? ஏன்? மனைவி சொல்ல தட்டாம கேக்குறீங்களே, அதை தான் சொன்னேன். சொல்ல மறந்துட்டேன், வயசான காலத்துல பேச்சு துணைக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாரும் இல்லாம அம்மா எப்படி அங்க இருப்பாங்கன்னு யோசனையா இருந்தேன். பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க. பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சிட்டாங்களா? கிடைச்சிட்டாங்க கிடைச்சிட்டாங்க. உங்க அம்மா தான். இப்பதான் உன் அண்ணன் வந்து உங்க அம்மாவை சேர்த்துட்டு போனான். மனைவி, என்னது பொண்டாட்டி பேச்சை கேட்டு பெத்த அம்மாவை அனாதை ஆசிரமத்துல சேர்த்துட்டானா? அவ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அவன் உருப்பிடுவானா? பெத்த தாய்க்கு மூணு வேளை கஞ்சி ஊத்த அவனுக்கு வக்கில்லையா? அப்படி என்னதான் அவன் பொண்டாட்டி தலையண மந்திரம் ஓதுனாலும் பெத்த தாயை காப்பாற்ற முடியாத அவனெல்லாம் விளங்கவே மாட்டான். அவள் ஆவேசம் வந்தவளாய் ஆத்திரத்தை அடக்க முடியாமல் ஓவென்று கத்தி கதறத் தொடங்கினான். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? எந்த வினைக்கும் அதனை ஒத்த எதிர்வினை உண்டு. இதுதான் பிரபஞ்ச நீதி. இதில் எவரும் தப்பவே முடியாது. படித்ததில் பிடித்தது பகிர்ந்து கொண்டேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.